மண்டூர் ஒருங்கிணைந்த பண்ணையில் உற்பத்தி நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை. போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மண்டூர் கிராம சேவகர் பிரிவில் சுமார் 6 ஏக்கர் நிலப்பரப்பில் கடந்த 20/10/2015 ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த பண்ணையானது கடந்த காலங்களில் எமது நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தல், விலையேற்றம் போன்ற காரணிகளினால் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பில் அப்பிரதேச மக்கள் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வந்ததை அடுத்து குறித்த பண்ணையை மீண்டும் இயக்க செய்வது தொடர்பாக விசேட களவிஜயத்தினை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அண்மையில் முன்னெடுத்திருந்தார். அத்துடன் குறித்த பண்ணையை மீண்டும் இயங்கு நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முனைப்பான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். 50 ஆடுகள் மற்றும் 4000 கோழிகள் வளர்ப்பதற்கான கட்டடங்கள், 3000 மீன் வளர்க்கக்கூடிய தொட்டிகள், 17,000 கோழி குஞ்சுகள் உற்பத்தி செய்யக்கூடிய இயந்திரங்கள், 10,000 கோழி குஞ்சுகளை பராமரிக்கக்கூடிய இடவசதி போன்றவற்றை கொண்ட விசாலமான கட்டட தொகுதியுடன் கூடிய குறித்த பண்ணையே இயங்கு நிலையின்றி காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த களவிஜயத்தின் போது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதிச் செயலாளர் இணைப்பாக்கம் சந்திரகுமார், வெல்லாவெளி பிரதேச குழு தலைவர் தயாபரன், இணைப்பாளர் கருணைராஜன், செயலாளர் பிரசாத் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஒருங்கிணைந்த பண்ணையானது தற்பொழுது வேலைகளை செய்ய முடியாத அளவிற்கு இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இங்கிருந்து கோழி குஞ்சுகளை நாளாந்தம் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 15,000க்கு மேற்பட்ட கோழி குஞ்சுகள் பொரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், இருக்கின்ற பொருளாதார நெருக்கடியை தீர்ப்பதற்கு உள்நாட்டு வளங்களை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மக்கள் தங்களது வாழ்வாதாரத்திற்காக குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் சிறிய அளவில், அதேபோன்று நடுத்தர அளவில், பாரிய அளவில் என்று கோழி குஞ்சு வளர்க்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. மாத்திரமல்ல, சுயதொழிலுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், சுயதொழிலுக்கான ஊக்குவிப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற போது முதலாவதாக மக்கள் தெரிவு செய்கின்ற விடயமாக இருப்பது இந்த கோழி வளர்ப்பு. ஆனால் இந்த கோழிகளை வளர்ப்பதற்கான கோழி குஞ்சுகளை பெறுவதில் பல்வேறு அசௌகரியங்கள் இருக்கின்றது. வேறு மாவட்டங்களிலும் வேறு மாகாணங்களில் இருந்தும் தனியார் துறையிலிருந்து அதிகமான கோழி குஞ்சுகளை பெற வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அதனை ஈடு செய்யக்கூடிய அளவிற்கு இங்கிருக்கின்ற மண்டூர் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் கோழி குஞ்சுகளை உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து வசதிகளும் இருந்தும் இதற்கான பொருளாதார நெருக்கடி, அதே போன்றும் ஏனைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதன் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான கோழி குஞ்சு தேவையினை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இது தொடர்பாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்தில் கொண்டு சென்று உடனடியாக இந்த ஒருங்கிணைந்த பண்ணையினை இங்கிருந்து மாவட்டத்திற்கான கோழி குஞ்சு தட்டுப்பாடினை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு இங்கிருக்கின்ற கோழி பண்ணையாளர்களுக்கு இங்கிருந்து கோழி குஞ்சுகளை வழங்கக்கூடிய அளவிற்கும் அதே போன்றும் ஏனைய கால்நடைகளை வளர்ப்பதற்கும் உரிய ஏற்பாடுகளை செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். இன்றைய தினம் உடனடியாக இது சம்பந்தமாக மாகாண சபை விவசாய அமைச்சர் செயலாளருடன் தொடர்பு கொண்டு இது தொடர்பான ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்குரிய வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கின்றது. மிக விரைவில் இந்த ஒருங்கிணைந்த பண்ணை செயற்படும்.